தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியத்திலே வாசிக்கிறோம். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது கிறிஸ்துவுக்காக. தேவனுக்கு அன்பான விசுவாச பிள்ளைகளே, ரோமர்களுக்கு பயந்து எண்பது வால்டென்ஸ்கள் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டிருந்தனர். அதில் சிறியோர், பெரியோர், பெண்கள், வாலிபரும் அடங்குவார். இவர்கள் ஒளிந்திருப்பதை அறிந்த ரோம தளபதிகள் அந்த குகையின் முன் வந்து விறகுகளை அடுக்கி குகையின் வாசலில் நெருப்பை மூட்டிவிட்டனர். தப்பிக்க முடியாத எண்பது பேரும் மூச்சு விட முடியாமல் மரித்து போனார்கள். இச்செய்தியை கேட்ட சபையினர் மிகுந்த வேதனை அடைந்தனர். அநேக நாட்கள் கழித்து அந்த குகையை பார்க்க ஒருவர் தாயின் மார்பில் பிள்ளைகள் அணைக்கப்பட்டவர்களாகவும் கணவனின் கரத்தை மனைவி பிடித்தவர்களாகவும் மரித்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இச்செய்தி பல வழிகளில் வெளிவந்த போது எண்ணூறு பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தங்களை ஒப்புக் கொடுத்தனர். அப்போது ஒரு பக்திமான், விசுவாசிகள் தியாகத்தோடு சிந்துகிற ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒரு திருச்சபையை உருவாக்கும். ஆகவே எங்கள் சரித்திரத்தின் இரத்தத்தையே சிந்துவதற்கு இருக்கிறேன் என்றார்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானும் சபையிலே காட்டக்கூடிய பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமா? ஆண்டவருக்காக மரித்தார்கள் என்பதை சபை வேதனைப்பட்ட போதும் அதே காரணத்திற்காக பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர் என்று சந்தோஷப்பட்டது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உம நிமித்தம் எங்களை எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவர் எல்லாவற்றையும் நாம் நம்மில் அன்பு கூறுவோமா? முற்றும் ஜெயங்குளமாய் இருக்கிறோமா? மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டிகாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய அன்பை நம்மை விட்டு பிரிக்க மாட்டேன் என்று நிச்சயிக்கிறேன் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். இதை கேட்கிற அருமான விசுவாச பிள்ளைகளே, நீங்கள் நானும் சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். நமக்காக நம்முடைய அருமை இரட்சகர் மரித்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நம்முடைய விசுவாசமான வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது, திருச்சபையிலே நாம் காட்டுகிற காரியங்கள் எவ்வாறு இருக்கு சிந்தித்து பார்ப்பாமா? ஆண்டவருக்கு சாட்சியாக நாம் வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாற வேண்டும். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் அந்த கண்ணீருக்கு நடுவே சந்தோஷத்தை நாம் காணப்போகிறோம். எந்த காரணங்களுக்காக நாம் கண்ணீர் விட்டு அழுகிறோமோ அதே காரணங்களுக்காக நாம் மகிழ்ச்சி அடையப் போகிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இப்பொழுது மனந்திரும்புங்கள். ஆண்டவருக்காக நாம் அறிந்த சத்தியத்தை மற்றவருக்கு சாட்சியாக அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த காலவேளை உங்களோடு பேசுவானால், ஆண்டவரே, நான் அறிந்த சத்தியத்திலே நான் சாட்சியாக வாழ வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட சத்தியம், நான் அறிந்த சத்தியம் ஒரு மேன்மையான சத்தியம். இந்த முத்தூது சத்தியம் தேவன் நமக்கு கொடுத்த பத்து கற்பனையை மற்றவர்களுக்கு நாம் கொடுப்போம், மற்றவர்களுக்கு பிரசாரப்படுத்துவோம். நாம் சாட்சியாக வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.